உன்னை போஷிக்கும்படி அந்த விதவைக்கு கட்டளையிட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆனால் அந்த விதவையோ இயலாது என்று சொல்கிறார். வாருங்கள், இன்றைக்கு பஞ்சத்திலும் பராமரிக்கும் கர்த்தர் என்ற தலைப்பிலே எலியாவின் சம்பவத்திலிருந்து சில வாழ்க்கை பாடங்களை பார்ப்பதற்காக இருக்கிறோம். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்தில் இந்த சம்பவம் இருக்கிறது. எல்லா இடத்திலும் பஞ்சம். அப்படி இருக்கின்ற பொழுது எலியாதான் அந்த மழை வராதே என்று சொல்லுகிறான். அப்படி இருக்கின்ற பொழுது கர்த்தர் கேரியாத்தாற்றங்கரையிலே அவனை வைத்து பராமரிக்கிறான். இப்போ அங்கே உனக்கு உணவு கிடைக்கும் என்று சொன்னதற்கேற்ப அவனுக்கு ஒரு அந்த கேரித் ஆற்றங்கரையிலே தண்ணீர் கிடைக்கிறது. காகங்கள் வந்து அவனை போஷிக்கிறது. எத்தனை ஒரு அருமையான ஒரு பராமரிப்பு பாருங்கள். கர்த்தர் நாம் எதிர்பார்க்காத விதங்களிலே நம்மை பராமரிக்கிறார். சில நேரங்களில் நாம் எதிர்பார்க்க மாட்டோம், இவர்கள் நமக்கு உதவி செய்வார்களா என்று. அப்படியாப்பட்டவர்கள் வந்து நமக்கு உதவி செய்வார்கள். காகங்களைப் போல எப்பொழுதுமே கரைந்து கொண்டிருக்கின்றவர்கள், எப்பொழுதுமே கத்தி கொண்டிருக்கிறவர்கள். ஆனால் அவர்கள் சில நேரங்களிலே அவர்களுடைய மனதிலே கர்த்தர் பேசி அவர்கள் வந்து நமக்கு உதவி செய்ய வைக்கக்கூடிய வல்லவராக நம்முடைய கர்த்தர் இருக்கிறார். சரி, அப்படி இருக்கின்ற பொழுது ஆறு இருக்கிறது, காகங்கள் வந்து உணவு கொடுக்கிறது. என்ன நடக்கிறது? கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆறு வற்றுவதை எலியா பார்க்கிறான். ஒரே நாள்ல வற்றி இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமா வற்றி இருக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது அவன் மனித என்ன நடந்திருக்கும் யோசித்திருப்பான். என்ன நடக்கிறது, கர்த்தர் தான் கட்டளையிட்டாரே, ஆனால் ஆறோ வற்றி போகிறதே என்று. சில நேரங்களிலே கர்த்தர் நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தருணத்தை வைத்திருப்பார். கொஞ்ச நாள்களிலே அது இல்லாமல் போகலாம். ஆனால் அப்பொழுது நாம் யோசிப்போம், என்ன நடக்கிறது, அடுத்தது நான் எங்கே போவேன் என்று நாம் பயப்படலாம். ஆனால் நாம் பயப்படக்கூடாது. ஏன்? ஏனென்றால் நாம் நம்பிக்கை வைப்பது அந்த ஆற்றிலேயோ காகங்களிலேயோ அல்ல, அவை எல்லாவற்றையும் படைத்து பராமரித்துக் கொண்டிருக்கின்ற அந்த சர்வ வல்லவராகிய கர்த்தர் மீது, இல்லையா? ஆகவே அவர் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதற்காக சில நேரங்களிலே அவர் சொல்லி கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களிலே முடிந்து போகின்றன. அவர் சொல்லி ஏற்படுகின்ற அந்த ஆறே வற்றி போகின்றது. அவர் அனுப்பிய ஊழியமே சில நேரங்களிலே உடைந்து போகிறது. ஏன்? நமக்கு இன்னொரு பக்கத்தை, இன்னொரு உயரத்திற்கு நம்மை கொண்டு போவதற்காக, இன்னொரு இடத்திற்கு கொண்டு போவதற்காக, இது போறையும் நாம் பார்த்திராத ஒரு அற்புதத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கட்டளையிடுவதற்காக கர்த்தர் நம்மை இன்னமும் அதிக உயரத்திற்கு கொண்டு போக காத்திருக்கலாம். ஆகவே அடுத்ததாக பார்க்கிறோம், சாரிபாத்திலே விதவைக்கு போ என்று கர்த்தர் அவனை அனுப்புகிறார். அங்கே போகின்ற பொழுது உனக்கு போஷிக்கும்படி கட்டளையிட்டேன் என்று சொல்கிறார். எலியாவும் போய் அந்த விதவையை பார்த்து கேட்கிறான், எனக்கு ஒரு முதலில் தண்ணியை கேட்கிறான். தண்ணி கேட்ப கொண்டு போக போகிறாள், எனக்கு ஒரு அடையை சுட்டு கொண்டு வா என்று சொல்கிறார். அதற்காக சொல்ல, ஐயோ இல்லை, எனக்கு இருப்பதோ ஒரு கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெயும் தான், அதை வைத்து தான் நான் சுட்டு தின்று விட்டு நானும் என்னுடைய மகனும் செத்து போகலாம் என்று இருக்கிறோம் என்று ஒரு சூசைடல் தாட்ஸிலே, அதாவது தற்கொலை முயற்சி ரீதியாக அவள் கதைக்கிறாள், தற்கொலை செய்ய இருப்பதாக கதைக்கிறாள். அப்ப பார்த்தால் கர்த்தர் என்ன சொல்கிறார்? நான் அவளுக்கு கட்டளையிட்டேன் என்று சொல்கிறார். எலியா கேட்ட பொழுது அவள் என்ன சொன்னாள்? முடியாது என்று சொன்னாலா, முடியும் என்று சொன்னாலா? அதாவது முடியாது என்பதை தான் வேறு வார்த்தையிலே சொல்லியிருக்கிறார் இல்லையா? என்னிடம் அந்த உணவு இல்லை என்ற முடியாது என்பதை வேறு வார்த்தைகளில் சொல்கிறார். பாருங்கள், கர்த்தர் கட்டளை இட்டும் இவள் முடியாது என்று சொல்லுகிறார். இங்கேதான் அவனுடைய விசுவாசம், எலியாவினுடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. எலியா மட்டும் நினைத்திருந்தால், ஐயையோ கர்த்தர் கட்டளையிட்டாரே, ஆனால் இவள் கீழ்ப்படி இவர் அப்படி செய்யவில்லையே, நான் வேற எங்கேயாவது போகிறேன் என்று திரும்பி போயிருந்தால், இன்றைக்கு அநேகர் அப்படித்தான் செய்கிறோம். கர்த்தர் சொல்லியிருப்பார் அங்கே போ என்று. அங்கே போகின்ற பொழுது எதிர்ப்புகள் வருகிறது, தடைகள் வருகிறது, வழியிலே சிங்கங்கள் வருகின்றன. இவற்றையெல்லாம் பார்த்து நான் திரும்பி வந்துவிட்டால் ஒரு பொழுதும் கர்த்தர் நம்மை அனுப்பி வைத்த அந்த ஊழியத்தை, அந்த ஆசீர்வாதத்தை, அந்த தொழிலை நம்மால் செய்ய முடியாது. எதிர்ப்புகளை கண்டு நாம் திரும்பி போய்விடக் கூடாது. தடைகளை கண்டு நாம் தடங்கி போய்விடக் கூடாது. அந்த இடத்திற்கு போய் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கின்ற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் கர்த்தர் நமக்காக வைத்திருக்கின்ற திட்டம். இதுதான் நாம் செய்ய வேண்டிய வழி. விசுவாசத்தினால் தடைகளை மேற்கொள்ள வேண்டும். இதுதான் இதிலே இந்த எலியாவின் கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் மிகப்பெரிய முக்கியமான ஒரு பாடம். அவள் கர்த்தர் கட்டளையிட்டார், அவள் இயலாது என்று சொன்னாள். ஆனாலும் எலியா விசுவாசத்தை விடாமல் விடாப்பிடியாக அவளிடம், இல்லை நீ கொண்டு வா, அந்த மாவும் எண்ணெயும் தீர்ந்து போகாது என்று சொல்லுகிறேன், கர்த்தருடைய நாமத்தை கொண்டு சொல்லுகிறேன் என்று அவன் சொன்னபடியினால் எலியாவும் காக்கப்பட்டான், அந்த விதவையும் அவனுடைய குமாரனும் கூட காக்கப்பட்டான். இன்றைக்கு அநேகர் இப்படித்தான் யோசிக்கின்றார்கள். விசுவாசித்து செயல்படாமல் தற்கொலை முயற்சியில் ஈடுபடுகின்றார்கள். இவள் என்ன சொன்னால், நான் தின்னுவிட்டு செத்து போகலாம் என்று இருக்கிறேன் என்று. தாங்களும் மட்டுமல்ல, தங்களுடைய பிள்ளைகளையும் அவர்கள் கொன்று போடுவதற்காக முயற்சிக்கிறார்கள். இது விசுவாசத்தின் பாதை. கர்த்தர் சொன்ன பிரகாரம், கர்த்தர் சொன்ன பிரகாரமாக அவர் என்ன கட்டளையிட்டிருக்கிறாரோ அதை, சில நேரம் அப்படி செய்வது முட்டாள்தனமாக இருக்கலாம். ஆனால் அப்படி இருந்தும் கூட அவர் கட்டளையிட்டதை நினைத்து நிறைவேற்றுகிற பொழுது நமக்கு ஒரு வாழ்வின் வழி திறக்கும். விதையானது விழுந்து மறிக்கின்ற பொழுது அது அநேகருக்கு பயன் கொடுக்கின்ற ஒன்றாக முளைக்கின்றதை போல நம்முடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களிலே நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிவது முட்டாள்தனமாக தெரியலாம். ஆனால் அப்படி கீழ்ப்படுகின்ற பொழுது ஆசீர்வாதமாக இருக்கும். விதவையின் பக்கத்தில் இருந்து யோசித்து பாருங்க, கொஞ்சமாக தான் இருக்கிறது, முன்பெண் தெரியா. அப்ப ஒரு எலியா வந்து அவனை சொல்லுகிறார். ஒருவேளை அவர் கர்த்தருடைய தீர்க்கதரிசி என்று அவள் கண்டு கொண்டிருந்துக்கலாம். அவளுடைய பக்கத்திலே ஒரு விசுவாசம் தேவைப்பட்டது. அவள் விசுவாசித்து கர்த்தர் மீது நம்பிக்கையுள்ளவளாக அவளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவளாக செயல்பட்டதினால் அவளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கண்டு கொண்டாள். அவளும் அவளுடைய குமாரனும் எல்லா இடங்களிலும் பஞ்சம் இருந்தாலும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். பஞ்சத்திலும் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக கர்த்தர் இயேசு இருக்கின்றார், நம்மோடு இருக்கின்றார். நம்முடன் வணங்கும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கின்றார். அதை நம்பி அவரை விசுவாசித்து அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம். நன்றி, வணக்கம்.